நாம் எப்போதாவது திருப்தி அடைந்ததுண்டா? வாழ்க்கை அடுத்தது என்ன, அடுத்தது என்ன என்பதை நோக்கியே நகர்த்தி விடுகிறது. விரும்பியோ விரும்பாமலோ வளர்ந்து தொலைந்து விடுகிறோம். வளர்ந்த பின் குழந்தையாகவே இருந்திருக்கலாம் என்று தோன்றுகிறது. ஆசை என்பது மனநோய், தீராத திருப்தி இல்லாத மனநோய். இந்த சமூகம் நம் ஆசையை தூண்டும், அதை தலையில் தூக்கி கொண்டு ஓடச் சொல்லும். ஓடி ஓடி நாம் நிம்மதி இழக்கும் போது ஓரமாய் நின்று சிரிக்கும். நாம் சந்தோஷப்பட ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் வெள்ளை சட்டையின் கருப்பு புள்ளியைப் போல கண்கள் ஏன் கவலையையே தேடிக்கொண்டிருக்கிறது? நாம் கவலைப்பட்டு கொண்டே செய்யும் இந்த கடினமான வேலை, வேலை இல்லாத பலருக்கு தேடல். குழந்தைகளால் நிம்மதி இல்லை என்று குறை சொல்கிறோம். பலருக்கு குழந்தை என்பது ஏக்கம். பற்றாக்குறையாக தெரியும் நம்முடைய சிறிய வீடு, அது கூட இல்லாமல் ரோட்டில் உறங்கும் பலரின் தேவை. நாம் வைத்திருக்கும் சிறிய முதலீடு பல கடனாளிகளின் கனவு. சிறிய உபாதைகளை தூக்கிச் சுமக்கும் நம் உடம்பு தீர்க்க முடியாத நோயுடன் வாழும் நபர்களின் வேண்டுதல். நம்முடைய அமைதி, நம்முடைய தூக்கம், நமக்கு கிடைத்திருக்கும் சாதாரண உணவு, நித்தமும் செத்து கொண்டிருக்கும் யுத்த நாடுகளின் மக்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் நிம்மதி. இப்போது சொல்லுங்கள், நாம் எதற்காக கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம்? இருப்பது போதும் என்றிருந்தால் எப்போதுதான் வளர என வியாக்கியானம் பேசுவார்கள். உச்சாணி கொம்பில் நின்றுதான் வாழ்க்கையை ரசிப்பேன் என்றால் கற்பனையையும் சேர்த்தே வளர்த்துக் கொள்ளுங்கள். மருத்துவமனை கட்டிடங்களை நீங்கள் தாஜ்மஹாலாக ரசிக்க வேண்டும். முட்டிவெளி தைலங்கள் நறுமணத்தை மண்வாசனை போல நுகர்ந்து கொள்ள வேண்டும். மஞ்சள் மாத்திரைகள் மதிய உணவாகலாம். நடப்பதில் சிரமம், இருப்பதில் சிரமம், உண்பதில் சிரமம். கொட்டி கிடக்கும் பணத்தின் மீது குட்டி பூதமாய் உட்கார்ந்திருக்க வேண்டும். தேவையை முடிவு செய்யுங்கள், அதுதான் திருப்திக்கான முதல் படி. பணமே தேவையில்லை என்பவன் முட்டாள், அதன் அளவு தெரியாதவன் அடிமுட்டாள். இந்த உலகின் மிகப்பெரிய பணக்காரன் நிறைய சேர்த்து வைத்திருப்பவன் அல்ல, தேவைகள் குறைவாக இருப்பவன்.